ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் தோசை தோசை பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. நாலு விதமான தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? தோசை மாவு நாலு பவுலில் ஒரு ஒரு கரண்டி தோசை மாவு எடுத்திருக்கேன். என்னென்ன தோசை செய்ய போகிறோன்னா, ராகி தோசை அண்ட் பீட்ரூட் தோசை, அடுத்தது பார்த்திங்கன்னா தக்காளி தோசை, நாலாவது பார்த்திங்கன்னா பச்சை பயிறு தோசை. எல்லாமே ஹெல்த்தி தான். நம்ம ரெகுலராக தோசை நம்ம செஞ்சு ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக நம்ம செஞ்சோன்னா ரெகுலராக சாப்பிட்ற மாதிரி போர் அடிக்காமல் இருக்கும். ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு ஒரு கப் நான் மாவு எடுத்திருக்கேன், தோசை மாவு. அது கூட வந்து ஆஃப் கப் ராகி மாவு ஆட் பண்ணுறேன். நம்ம அப்படியே அதுக்கு தேவையான உப்பு போட்டு அப்படியே நம்ம ஊற்றி எடுக்கலாம். அது நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். நான் வந்து ஆனியன் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் திக்காக அடை செய்வோம்ல அந்த மாதிரி போடலான்னு சொல்லிட்டு ஆனியன் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட்டு, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி ஆட் பண்ணி நல்லா அதை மிக்ஸ் பண்ணி வச்சிடுறேன். எல்லாமே நான் மிக்ஸ் பண்ணி ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட் விட்டுட்டு அப்புறமா தான் நான் தோசை ஊற்ற போகிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா பீட்ரூட் தோசை. பீட்ரூட்டை கட் பண்ணி அது ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். அது கூடவே சீரகம் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அது கூடவே காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறேன் நான் இதில் ஆட் பண்ணி அதை நல்லா கிரைண்ட் பண்ணிவிட்டு அந்த பேஸ்ட்டை ஒரு கரண்டி மாவு எடுத்து வச்சுருக்கேன்ல, அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. இது வந்து கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும் பீட்ரூட் தோசை. அதனால் பச்சை மிளகாய் கொஞ்சம் தூக்கலாக போட்டிங்கன்னா சூப்பராக மேட்ச் ஆகும், நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி தோசை. ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அது கூட தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். அது கூடவே சீரக பொடியும் ஆட் பண்ணுறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து பச்சை பயிறு தோசை. நான் பச்சை பயிரை வந்து ஆல்ரெடி வறுத்து நல்லா அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஒரு கப் மாவில் அரை கப் பச்சை பயிறு மாவை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி தேவையான சால்ட்டு போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கலாம். ரொம்ப லிக்விடாக இல்லாத மாதிரி தோசை மாவு பதத்துக்கு நம்ம தண்ணி விட்டு கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ தவாவில் ஒரு ஒரு தோசையாக நம்ம ஊற்றி எடுக்கலாம். ஃபஸ்ட்டு ராகி நான் ஊற்றிருக்கேன். நல்லா நம்ம அந்த எண்ணெயோ இல்லை குட்டி சாப்பிட்றதா இருந்தால் நம்ம அதில் வந்து கீ நெய்யெல்லாம் வந்து நல்லா ஊற்றி கொடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். முருகலாக கொடுத்தோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சட்னி பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஆனியன் சட்னி யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா டால் கூட யூஸ் பண்ணலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குட்டி குட்டியாக சுட்டு கொடுத்தோன்னா குட்டீஸ் வந்து பீட்ரூட் பொரியல் சாப்பிடாதவங்க தோசையாக கொடுக்கும்போது குட்டியாக கொடுக்கும்போது அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
குட்டீஸ்க்கு வந்து இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த கலருக்காகவே சாப்பிடுவாங்க. வெஜிடபிள் சாப்பிடாத பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது அவங்கள ஏமாற்றி தான் ஊட்ட போகிறோம். இருந்தாலும் அது ஹெல்த்தியான விஷயம்னும் போது நம்ம இந்த மாதிரி ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணலாம்ல, யூஸ் பண்ணி அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம்ல. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் குட்டீஸ் சாப்பிட்டாங்களா இல்லையான்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.